அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ கோயம்பேடு சந்தை காய்கறி விலை பட்டியல். சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிறங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 15 கரும்பு சேர்ந்து ஒரு கட்டு 550 ரூபாய். மண்பானை ஒன்று 200 ரூபாய். மண் அடுப்பு 200 டு 400 ரூபாய். மஞ்சள் கொத்து 70 டு 100 ரூபாய். கேரட் ஒரு கிலோ 58 டு 60 ரூபாய். தக்காளி ஒரு கிலோ 10 டு 15 ரூபாய். முட்டைக்கோஸ் ஒரு கிலோ 25 டு 29 ரூபாய். பீன்ஸின் விலை 50 டு 60 ரூபாய் ஒரு கிலோ. அவரைக்காய் ஒரு கிலோ 80 டு 100 ரூபாய். பீட்ரூட் ஒரு கிலோ 58 டு 60 ரூபாய். பாவற்காயின் விலை ஒரு கிலோ 45 டு 51 ரூபாய். நூக்கலின் ஒரு கிலோ 12 டு 20 ரூபாய். காலிஃப்ளவர் ஒன்றின் விலை 30 டு 34 ரூபாய். பெரிய வெங்காயத்தின் விலை ஒரு கிலோ 40 டு 45 விற்பனை செய்யப்படுகிறது. சாம்பார் வெங்காயம் ஒரு கிலோ 80 டு 90 ரூபாய். கத்தரிக்காய் ஒரு கிலோ 40 டு 44 ரூபாய். புடலங்காயின் விலை ஒரு கிலோ 38 டு 42 ரூபாய். உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 40 டு 44 விற்பனை செய்யப்படுகிறது. பரங்கிக்காய் ஒரு கிலோ 21 டு 33 ரூபாய். முருங்கைக்காய் ஒரு கிலோ 150 டு 165 ரூபாய். முள்ளங்கி ஒரு கிலோ 38 டு 40 ரூபாய். வெண்டைக்காய் ஒரு கிலோ 45 டு 51 ரூபாய். சவுச்சவ் ஒரு கிலோ 15 டு 20 ரூபாய். தேங்காய் ஒன்று 25 டு 35 ரூபாய். கொத்தவரை ஒரு கிலோ 50 டு 56 ரூபாய். பீர்க்கங்காய் ஒரு கிலோ 53 டு 58 ரூபாய். வெள்ளரிக்காய் ஒரு கிலோ 38 ரூபாய். பூண்டு ஒரு கிலோ 315 ரூபாய் டு 348 ரூபாய். பச்சை பட்டாணி ஒரு கிலோ 70 டு 77 ரூபாய். இஞ்சி ஒரு கிலோ 70 டு 75 ரூபாய். கோவக்காய் ஒரு கிலோ 38 டு 42 ரூபாய். மாங்காய் ஒரு கிலோ 75 டு 83 ரூபாய். சேனக்கிழங்கின் விலை ஒரு கிலோ 46 டு 51. எலுமிச்சை ஒரு கிலோ 30 டு 50 ரூபாய். செப்பக்கிழங்கு ஒரு கிலோ 32 டு 36 ரூபாய். சுரக்காய் ஒரு கிலோ 26 டு 30 ரூபாய். வாழைப்பூ ஒன்றின் விலை 22 டு 25 ரூபாய். பச்சை மிளகாய் ஒரு கிலோ 50 டு 57 ரூபாய். வாழைக்காய் ஒரு கிலோ ஒன்று 3 டு 8 ரூபாய். குடமிளகாய் ஒன்று 50 டு 57 ரூபாய். மக்காச்சோளம் ஒரு கிலோ 58 டு 64 ரூபாய். நெல்லிக்காய் ஒரு கிலோ 81 டு 89 ரூபாய். சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிறங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை பெல் பட்டனை அமுக்குங்க.